நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். இது வாரங்கல் ஹனுமகொண்டாவைச் சேர்ந்த என் ரமாதேவி. என் கணவர் வீட்டில் திடீரென மயக்கம் அடைந்ததால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட வேண்டியிருந்தது. அவரது இரத்த அழுத்தம் 290ஆக உயர்ந்தது. மேலும் அவரது நிலை மிகவும் மோசமாக இருந்தது. எங்களை அடையாளம் காண முடியவில்லை. மேலும் அவரது மூளையில் இரத்த உறைவு இருந்ததால் அவரது பார்வை பாதிக்கப்பட்டது. மருத்துவர்கள் தங்களால் முடிந்ததை செய்வார்கள் என்று எங்களிடம் சொன்னார்கள். ஆனால் மீதமுள்ளவற்றுக்கு நாம் கடவுளை நம்ப வேண்டும் என்றனர். எனக்கு எதுவும் புரியவில்லை. நான் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் முழுமையாக சரணடைந்து தொடர்ந்து பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தேன். அதிசயமாக என் கணவரின் இரத்த அழுத்தம் சில மணி நேரத்தில் 120ஆக குறைந்தது. அவர் எதிர்பாராத விதமாக குணமடைந்ததைக் கண்டு மருத்துவர்கள் வியந்தனர். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் பரம கருணையோடு என் கணவரை காப்பாற்றினார். அவருக்கு ஒரு புதிய வாழ்க்கையை ஆசீர்வதித்தார். மேலும் அவரை எங்களுக்கு திருப்பிக் கொடுத்தார். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு எல்லையற்ற நன்றிகள்.